ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமா இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கிறது, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ மறக்காம கடைசி வரைக்கும் பாருங்க. மேலும் நமது சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. அப்போதான் புதிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனடியாக மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கும். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் எல்லாருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தின திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் செப்டம்பர் மாதம் 11ஆம் தேதி 2023ஆம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆவணி மாதம் 25ஆம் நாள். இன்றைய தினம் தேய்பிறை சுபமுகூர்த்த நாள் நண்பர்களே.
இன்னைக்கு நமது கடக ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது ஏழாம் இடத்தை ஏழு குடையவன் சனி பகவான் பார்த்து கொண்டுள்ள அற்புதமான கிரக அமைப்பில் காணப்படுது நண்பர்களே. இது தவிர மிக முக்கியமாக ராசியிலேயே ராசி அதிபதி சந்திர பகவான் இருக்கிறாருங்க. கூட வந்து சுக்கிர பகவான் சேர்ந்துள்ளார். ஆட்சி பலம் பெற்றுள்ள அற்புதமான கிரக அமைப்பில் காணப்படுது நண்பர்களே. சனி சுக்கிரன் பார்வை எதிரெதிரே இருக்கிறது. இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்பில் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு அதிகமான வசிய பேச்சுக்கள் நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் உங்கள் பேச்சு திறமை ரொம்ப ரொம்ப இனிமையாக இருக்கும். அதன் மூலமாக நீங்கள் எளிதில் உங்களது காரியங்களை சாதிக்கவோ அல்லது புதிய நண்பர்களை உருவாக்கவோ அந்த பேச்சு திறமையை பயன்படுத்தி உங்களது பண வருமானத்தை அல்லது உங்களது நிதி நிலைமையை நீங்கள் கண்டிப்பாக மேற்கொண்டு கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியும். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம் பேசி பேசி இங்கே நிறைய விஷயங்களை வந்து சாதிக்க முடியும். அதை சிறப்பாக பயன்படுத்திக்கங்க. குடும்பத்தில் இன்னைக்கு கொஞ்சம் கூடுதலான சுமை இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு நண்பர்களே. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு சில பொறுப்புகள் கூடுதலாக கிடைக்கிறதுனால உங்களுக்கு ப்ரெஷர் தேவையில்லை நண்பர்களே. பொறுப்புகளை நீங்கள் சுலபமாக ஏற்றுக்கொண்டு உங்களால் வந்து முடிக்க முடியும். ஸோ இன்றைய தினம் நீங்கள் கூடுதல் பொறுப்புகளை தயங்காமல் ஏற்றுக்கொள்ளுங்கள். குடும்ப சுமைகள் எல்லாம் நீங்கள் ஏற்கனவே சுமந்து பழக்கப்பட்டவர்களாங்கிறதுனால அது பெரிய பிரச்சனைகளாக இருக்காது. இன்றைய தினம் நல்ல ஒரு உயர்வான ஒரு நாளாக உங்களுக்கு அமைதி நண்பர்களே. பழைய நண்பர்களை யாராவது நீங்கள் சந்திக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இன்னைக்கு போய் சந்திக்கிறது உங்களுக்கு அதிகமான ஆனந்தத்தை தரும். எனவே பழைய நண்பர் சந்திப்பை இன்றைய தினம் தவிர்க்க வேண்டாம். இன்றைய தினம் உங்கள் வாழ்க்கை துணைவர் பற்றி அதிகமாக யோசிக்கக்கூடிய ஒரு நாளாகவும் இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. இனிமையான நல்ல தருணங்களை வந்து நீங்கள் கண்டிப்பாக நண்பர்கள் சந்திப்பின் மூலமாக தான் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். மற்றவங்க செயல்பாடுகளில் நீங்கள் கேலி கிண்டல் பண்றது அல்லது கருத்துக்கள் கூறுறது இதெல்லாம் நீங்கள் தவிர்த்திட வேண்டியது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். நீங்க உங்க வேலையை பார்க்கணுங்க. மற்றவங்க வேலையில இருக்கக்கூடிய குற்றம் குறைகளை நீங்க சுட்டி காட்டக்கூடாதுங்க. அதனால உங்களுக்கு சங்கடங்கள் ஏற்படலாம், மதிப்பு குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதை இன்றைய தினம் நீங்கள் மிக முக்கியமாக தவிர்த்து விடுங்கள் நண்பர்களே. இப்பொழுது நீங்க நினைச்சீங்க அப்படின்னா உங்க வீட்டில் வந்து விரைவிலேயே திருமண வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்கிறதுனால உங்க குடும்ப உறுப்பினர்கள் யாராவது திருமண வயதில் இருந்தால் அல்லது நீங்க திருமண வயதில் இருந்தாலும் இப்பொழுது நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா வெகு சீக்கிரமாக திருமணம் அமையக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. எனவே விரைவிலேயே கெட்டிமேள சத்தம் கேட்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளை உங்களால் இப்பொழுது நினைத்தால் நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியும். வியாபாரத்துல இன்னைக்கு வியாபாரிகள் உங்களது செயல்பாடுகளை கொஞ்சம் யோசனை செய்து சிந்தித்து தாங்க செயல்படும் நண்பர்களே. இந்த தினம் வர்த்தகம் தொடர்பான செயல்பாடுகளை நீங்க அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்கக்கூடாதுங்க. எதிர்பாராத செலவுகள் இன்னைக்கு நிறைய இருந்தாலும் அதனால நெருக்கடிகள் உண்டானாலும் அதை நீங்க சிறப்பாக சமாளிச்சிருவீங்க. சின்ன சின்ன குழப்பங்கள், மனசுல சஞ்சலமான குழப்பங்கள் வந்து போனாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லை நண்பர்களே. நல்ல ஒரு உயர்வான நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. இது அற்புதமான ஒரு நாள்கள், இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எடுத்த முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் அதில் உங்களுக்கு கண்டிப்பாக அதிகமான அனுகூலங்கள் கிடைக்கும். எனவே நீங்கள் முயற்சிகளை தொடர்ந்து மேற்கொண்டே இருங்க நண்பர்களே. இன்றைய தினம் அதிகமான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டிய ஒரு நாள். எந்த விதமான கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான விஷயங்களிலும் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. நீங்கள் கொடுக்க வேண்டிய கடன்கள் எல்லாம் கொடுத்து முடித்து லாபகரமாக அதை மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இப்பொழுது விரைவிலேயே உங்களது இல்லத்தில் சுபகாரியங்கள் நடத்துவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கொள்கை பிடிப்பெல்லாம் கொஞ்சம் தளர்த்திக்கிட்டு இன்னைக்கு நீங்க செயல்பட வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகலாம். அதே இன்றைய தினம் நீங்கள் ஃபிளெக்சிபிளாக உங்கள் கொள்கைகளை வந்து மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்புகள் கிடைத்து அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களை சுற்றியுள்ளவர்கள்லாம் நீங்க எவ்வளவுதான் செஞ்சு கொடுத்தாலும் இன்னும் அதிகமான உதவிகளை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு உணர்வுகள் இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படும். இன்றைய தினம் உங்களால் முடியாத வாக்குறுதிகளை நீங்கள் கண்டிப்பாக அளிக்கக்கூடாது. அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. வாக்குறுதிகளை அள்ளி வீச விடக்கூடாது நண்பர்களே. இன்றைய தினம் குறிப்பாக காதல் வாழ்க்கை மிக மிக சிறப்பாக அமையணும் அப்படின்னா இன்றைய தினம் நீங்கள் வாக்குறுதிகள் உங்கள் காதலருக்கு நீங்கள் அள்ளி கொடுத்துடாதீங்க. கண்டிப்பாக உங்களால் முடியுமா அப்படின்றத யோசித்து தான் செயல்படும் நண்பர்களே. இப்போதைக்கு சொல்லி வைப்போம், அப்புறமா பார்த்துக்கலாங்கிறதெல்லாம் வந்து கண்டிப்பாக வேலைக்கு ஆகாது. எனவே காதல் வாழ்க்கையில நீங்கள் சங்கடங்களை தவிர்க்க அமைதியாக இருந்துடணும் நண்பர்களே. எந்த விதமான தேவையில்லாத பேச்சுக்களும் இன்றைய தினம் பேச வேண்டாம், வாக்குறுதிகளும் கொடுத்து விட வேண்டாம் நண்பர்களே. அதனால உங்க காதலர் வந்து மூட் அவுட் ஆக வாய்ப்பு இருக்கிறதுனால அது பெரிய அளவில் பாதிப்புகள் ஏற்படுத்தலாம். அதுல மட்டும் கொஞ்சம் காதலர்கள் கவனமா இருந்தா இன்னைக்கு மிக ஸ்மூத்தாக காதல் வாழ்க்கையை ரன் பண்ணிக்க முடியும். உங்களுக்கு சொசைட்டியில் இருக்கக்கூடிய மதிப்பு எதனால நீங்க யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து மிக மிக சிறப்பாக நேர்வழியில் நடக்கிறது, அன்போடு நடந்துக்கிறது, மற்றவங்களுக்கு தேவையான உதவிகளை செஞ்சு கொடுத்து நீங்களும் உதவிகளை பெற்றுக்கொள்வது போன்றதன் மூலமாக தான் நீங்கள் வந்து கண்டிப்பாக அதிகமான மதிப்போடு நடந்துக்க முடியும். ஸோ அந்த மாதிரி மதிப்பை இன்றைய தினம் நீங்கள் கற்றுக்கொண்டு அதை நீங்கள் குறையாமல் பார்த்துக் கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் வாழ்க்கை அப்படியே ரன்னிங் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கிற மாதிரி நீங்கள் வடிவமைத்துக் கொள்ள முடியும். நல்ல டிசைன் வாழ்க்கைக்காக இன்றைய தினம் நல்ல ஒரு பிளான் ஏற்படுத்திக் கொள்ள ஒரு உகந்த நாள் இன்றைய தினம் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்ககிட்ட இப்போ பணம் இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் எப்படிலாம் சேவிங்ஸ் செய்யலாம் அப்படின்னு யோசிக்க வேண்டியது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க நண்பர்களே. கடன்களை அடைக்கிறதுலையும் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. ஏன்னா கடன்களை அடைச்சது போக தான் மீதி நீங்கள் சேமிக்க செய்யக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள முடியும். இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக மதிப்போடு நடந்துக்கிறதுக்கான முயற்சிகளை மேற்கொண்டால் குடும்ப வாழ்க்கை மிக மிக மேலும் அர்த்தமுள்ளதாக மாறும் நண்பர்களே. மற்றவங்க விஷயங்களை தலையிட்டீங்க அப்படின்னா அதனால் உரசல்கள் ஏற்படலாம். எனவே மூன்றாம் நபராக எந்த பஞ்சாயத்திலும் போய் கலந்துக்காதீங்க. யாரோட விவகாரங்களையும் இனிமேல் கருத்து தெரிவிக்கிறதெல்லாம் வேண்டாம் நண்பர்களே. இந்த அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு கிரியேட்டிவான திறமைகள் நிறைய இன்னைக்கு உங்களது பாராட்டுகளை பெற்றுத்தரும் என்கிறதுனால உங்க திறமைகளை, கிரியேட்டிவான திறமைகளை இன்னைக்கு வெளிப்படுத்துறதுக்கு உகந்த ஒரு நாள், அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கலை நயமிக்க ஒரு உணர்வு இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படும். கலைஞர்களுக்கு இன்றைய தினம் அற்புதமான ஒரு நாள், நிறைய பாராட்டுதல் நிறைய கிடைக்கும். சில பரிசுகள், வெகுமதிகள் கூட கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் நண்பர்களோடு சேர்ந்து நீங்கள் கண்டிப்பாக பொழுதை கழிக்க முடியும், பழைய நண்பர்களோடு சேர்ந்து. ஆனால் நீங்கள் வந்து அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணி தேவையில்லாத பேச்சுக்கெல்லாம் பேசக்கூடாதுங்க. நீங்கள் மகிழ்ச்சி தரக்கூடிய தருணங்களை வந்து ஒரு நேர மேலாண்மையுடன் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டியது அவசியம் நண்பர்களே.
ஏன்னா அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் நஞ்சு அப்படின்றதுனால அதிகமான அரட்டை இன்றைய தினம் தேவையில்லைங்க. நேர மேலாண்மையுடன் செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. திருமணமானவர்களுக்கு இன்றைய தினம் உங்க வாழ்க்கை துணை வந்து சிறப்பாக நல்ல மூட் அவுட் ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா நீங்க மௌனம் காக்கிறது நல்லது. இன்னைக்கு வாக்குவாதங்கள் வேண்டாங்க, கொஞ்சம் அமைதியாக இருந்தீங்கன்னா இல்லற வாழ்க்கை, திருமண வாழ்க்கை மிக மிக சிறப்பாக அமையக்கூடிய நல்ல வாய்ப்புகளை உங்களால் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் செய்ய வேண்டியது இன்றைய தினம் உங்க பேச்சு திறமையின் மூலமாக நிறைய காரியங்களை சாதிக்க முடியும். சுபகாரியங்கள் பேச்சுவார்த்தையிலாகட்டும், உங்க பர்சனல் வாழ்க்கை காரியங்கள், அலுவலக பணிகள், வியாபாரம் அனைத்திலுமே உங்க பேச்சு திறமையை பயன்படுத்துங்கள். கனிவாக பேசுங்க. அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ஒயிட் கலரையும் சில்வர் கலரையும் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். ரெண்டுமே இன்னைக்கு அதிர்ஷ்ட நிறங்களாக உங்களுக்கு அமைகிறது. மேலும் நம்பர் 8, எட்டாம் நம்பர் இன்னைக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கடகராசி நண்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப இனிமையான ஒரு நாள்ங்க. இன்றைய தினம் நீங்கள் பழைய நண்பர்களை சந்திப்பதன் மூலமாக அதிகமான கற்கண்டு போல தித்திக்கும் நல்ல ஒரு இனிமை உணர முடியும். மற்றவங்க செயல்பாடுகளை போய் நீங்கள் பஞ்சாயத்தில் போய் கலந்துக்கிறது தப்புங்க. மற்றவங்க செயல்பாடுகளில் இருக்கக்கூடிய குத்தம் குறைகளை கண்டுபிடிச்சிட்டே இருக்காதீங்க. அதை தவிர்த்து விட்டால் இன்றைய தினம் அற்புதமான ஒரு நாள்ங்க. பழைய நண்பர்களை சந்திக்கலாம். இனிமையான ஒரு நாள். பூசம் நட்சத்திரத்தில் இருந்த பிறகு இன்னைக்கு கொஞ்சம் வியாபாரத்துல அவசரப்படாம சிந்தித்து செயல்பட்டால் நன்மைகள் உண்டு. எதிர்பாராத செலவுகள் மூலமாக கொஞ்சம் நெருக்கடியில் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் அதை சமாளிச்சிருவீங்க. இருந்தாலும் நீங்கள் யோசித்து செயல்படுங்க, அவசரப்பட வேண்டாம். நிதானித்து செயல்பட்டால் வெற்றிகள் உண்டு. செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிட்டு எது தேவையான செலவு எது தேவையில்லாத செலவுன்னு வகைப்படுத்தி செலவு பண்ண வேண்டியது இன்றைய தினம் உங்களுக்கு ரொம்ப அவசியம் நண்பர்களே. சிந்தித்து செயல்படுங்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு சஞ்சலமான சில சிந்தனைகள் மனசில் தோன்றினாலும் அது மறைந்துவிடும் நண்பர்களே. வாழ்க்கை துணையை பத்தி இன்னைக்கு அதிகமாக யோசிக்கக்கூடிய ஒரு நாளாக அமையும். நல்ல ஒரு உயர்வு உங்களுக்கு நிறையவே இருக்கு நண்பர்களே. அதில் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்க. உயர்வு இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக இன்னும் நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கான படிக்கட்டுகளை நீங்கள் ஏற்படுத்திக் கொண்டு சிறப்பாக முன்னேற முடியும். எனவே அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதில் நீங்கள் கவனம் செலுத்துங்க. குழப்பங்கள் வேண்டாம். அது குழப்பங்களோடு நீங்கள் அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணக்கூடாதுங்க. நீங்கள் உங்களுக்கு அனுபவம் வாய்ந்த தெளிவான விஷயங்களை கவனம் செலுத்துங்க. அற்புதமான ஒரு நாளுங்க இன்றைய தினம். இல்லற வாழ்க்கை குறித்த சிந்தனைகள் உங்க வாழ்க்கை துணை பற்றி இன்னைக்கு அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நாள்.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே.
மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புதுவிதமான rasi palangalோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.